இன்றைய வேத வசனம் ஒன்று கொரிந்தியர் நான்கு இருபது. தேவனுடைய ராஜ்யம் பேச்சிலே அல்ல, பலத்திலே உண்டாயிருக்கிறது. ஆம், நம் தேவனுடைய ராஜ்யம் வெறும் பேச்சில் இல்லை, அவருடைய ராஜ்யம் பலத்தில் உள்ளது. எப்படியெனில், நான் தேவனை விசுவாசிக்கிறேன் என்று பேசுவதால் மட்டும் தேவனுடைய ராஜ்யத்தை பெற முடியாது. பேச்சோடே செயலில் விசுவாசத்தை காட்ட வேண்டும். எனவேதான் வேதம் விசுவாசமும் கிரியைகள் இல்லாதிருந்தால் தன்னிலே தானே செத்ததாயிருக்கும் என்று சொல்லுகிறது. அப்படியே தேவ ராஜ்யத்தை பெறுவதற்கு விசுவாசத்தை வெறும் பேச்சில் அல்ல, நம்முடைய செயலினாலே காட்ட வேண்டும். எங்களை உம்முடைய ராஜ்யத்திற்கு கொண்டு செல்ல எங்களை விசுவாசத்தில் பலப்படுத்தும் தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.